பிரதர், உங்களை பார்ப்பதில் சந்தோஷப்படுறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளை கூட நமக்கு வந்து இன்னைக்கு மிக முக்கியமான காரியத்தை நம்ம குறித்து நம்ம இன்னைக்கு பேச போறோம். ஆலயம் கட்டுவதற்கு இடத்தை எப்படி தேர்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி பல நாட்களாக சில அதிகாரிகள் மூலமாயும் சில அட்வொகேட் அவர்கள் மூலமாயும் சில காரியத்தை நான் அறிந்து கொண்டதை உங்களுக்கும் பயன்படும் என்று சொல்லுகிற ஒரு விதத்துல தான் நான் இந்த பதிவை உங்களுக்கு போடுறேன். இது வந்து கவர்மெண்ட் ஜியோ பார்த்து நான் உங்களுக்கு சொல்லலை. அரசாங்கத்திலிருந்து நம்ம கொடுக்கப்பட்ட சில தகவல்களை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சரியா? இந்த இளந்துளி நிகழ்ச்சியை நீங்க பார்த்து வர்றீங்க, அநேகர் ஊக்கப்படுத்துறீங்க. உங்கள் ஒருவருக்கும் மனமார்ந்த நன்றியை இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் கூட ஆலயத்தை இடம் இடம் பார்க்கும் பொழுது கர்த்தர் அன்னைக்கு ஈசாக்கை பலியிடுவதற்கு என்று சொல்லி ஒரு விசேஷத்த ஒரு இடமாய் மோரியா மலையை கர்த்தர் தெரிந்து கொண்டார். அந்த இடம் பிற்காலத்துல தேவனுடைய ஆலயம் கட்டுவதற்காக அந்த இடம் அமைந்ததை பார்க்க முடிகிறது. இன்றைக்கு அரசாங்கம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற இடம் எப்படிப்பட்ட இடங்கள் இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னா, இந்த நீர்நிலைகள், நீர் ஆதாரங்களை சார்ந்து இருக்கிற எந்த ஒரு இடத்தையும் வாங்கக்கூடாது என்று சொல்லி அரசாங்கம் சொல்லுகிறது. ஒன்று. ரெண்டாவது, அரசாங்கம் வந்து ஏழை மக்களுக்கு அவங்களை என்ன செய்யறாங்க, இடம் கொடுக்குறாங்க. அதாவது ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் மூன்று சென்ட், ரெண்டரை சென்ட், அஞ்சு சென்ட் இந்த மாதிரி கொடுக்குறாங்க. அது எதுக்கு கொடுக்குறாங்க? வீட்டு மனைக்காக கொடுக்குறாங்க. அந்த அரசாங்கம் வீட்டு மனை கொடுக்கிறத நம்ம ஆலயம் கட்டுவதற்கு அந்த இடத்தை நீங்க நினைச்சக்கூடாது, வாங்க கூடாது. அதுல நம்ம கவனமா இருக்கணும். சரி, மூன்றாவது நீங்க பாத்தீங்கன்னா பஞ்சமி நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சமி நிலம் இது எப்போ நடந்துச்சுன்னா, வெள்ளைக்காரர்கள் வந்து அன்னைக்கு அதிகமான வரி ஏய்ப்பு செய்யும் பொழுது என்ன செஞ்சாங்கன்னா, இங்க இருக்கிற சேக்கிழர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த சேக் அந்த நிலத்தை என்ன செஞ்சாங்க, அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டாங்க. அது தேவையில்லாத புஞ்சை நிலங்கள், நஞ்சை நிலங்கள் எல்லாம் எதெல்லாம் யூஸ் இல்லாம இருக்குதோ அது வந்து அன்னைக்கு இருந்த சேக்கிழார்கள், ஆஹ் நிலப்பிரபுக்கள், ஆஹ் இப்படி இருந்தவங்க எல்லாம் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, ஆனா அரசாங்கத்துக்கு கொடுத்ததுனால அன்னைக்கு இருந்த ஆஹ் யார் ஆங்கிலேயர்கள் என்ன செஞ்சாங்க, ஆஹ் அந்த நிலத்தை எல்லாத்தையும் யாருக்கு கொடுக்கறது, எஸ்டி எஸ்சி பிரிவுகளுக்கு என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்க. இது வந்து விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. அப்படிங்கிறதுனால அந்த ஒரு ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துட்டாங்கன்னா தலைமுறை தலைமுறை அவங்களுக்கு இருக்கும். ஆனா எஸ்சி கேட்டகரி எஸ்டி கேட்டகரியில என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். ஆனா அதுல ஆலயம் கட்ட முடியாது. அதுல நீங்க கவனமா இருக்கணும். சரியா? அப்போ நான்காவதா நீங்க பாத்தீங்கன்னா, இந்த அரசாங்க நிலம், பரம்போக்கு நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இதுல நம்ம ஆலயம் கட்டுறது கூடாது அப்படின்னு அரசாங்கம் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. அப்புறமா நீங்க இன்னும் நம்ம சில காரியங்களை நீங்க பார்க்கும்போது, இந்த ஆற்றோரங்கள் நான் முதல்ல உங்களுக்கு சொன்னோம் பாத்தீங்களா, அந்த ஆற்றோரங்களில் இருந்து மேக்சிமம் ஒரு இருபது அடி நீங்க தான் அந்த நிலைமை இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆற்றங்கரையில இப்போ ஒரு ஆறு இருக்குது. இந்த ஆற்றங்கரையில இருந்து ஒரு இருபது அடி தாண்டி சுமார் இருபதாவது இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அப்போ இதை நீங்க என்ன செய்யுங்க, இப்படிப்பட்ட இடங்களை நீங்க என்ன செய்யக்கூடாது, வாங்க கூடாது. அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா, அப்ப எதுலதான் வாங்கணும் அப்படின்னு ஒரு உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க வாங்குற இடம் வந்து பட்டா நிலம், அந்த அதாவது அந்த இடத்த வந்து ரெஜிஸ்டர் பண்ணுகிற இடம். அந்த இடத்த வந்து விற்கவோ வாங்கவோ அந்த மாதிரி இருக்கும் பாத்தீங்களா. இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் பிளாட் போட்டு விற்கிறாங்க. இந்த இடத்த நீங்க தாராளமா பார்த்து வாங்க. இதை ரெஜிஸ்டர் பண்ண முடியுமா? இந்த இடம் வந்து சரியான நபருக்கு உள்ளதுதானா? இல்ல அரசாங்கத்தின் நிலமா? இந்த மாதிரி சில காரியங்களை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா நீங்க அதை பார்க்கணும். சரியா? நீங்க அதை பார்த்து தான் அந்த இடத்த நீங்க என்ன செய்யணும், வாங்கணும். அப்போ இன்னைக்கு ஆலயம் கட்டுவதற்கு நீங்க இடத்தை எப்படி தேர்வு பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன். முதல்ல அந்த இடம் அரசாங்கத்தின் மூலமாய் பதிவு செய்ய முடியும் என்று சொல்லுகிற இடமா இருக்கணும். அதுவும் காமன் நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. காமன் நிலம் தான் நம்ம வாங்கணும். அப்படின்னா எல்லா மக்களும் அந்த இடத்த என்ன செய்யலாம், பதிவு பண்ணலாம், பத்திர பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்ற இடத்த வாங்கலாம். அந்த பஞ்சமி நிலம்னு சொல்லியிருக்கிற அந்த இடத்த கவனமா வாங்காதுங்க. ஒருவேளை சொல்லலாம், நாங்க எஸ்சி அந்த மாதிரி இருக்கிறாங்க வாங்கிடலாம். நோ, வாங்காதுங்க. ஆலயம் கட்டுறதுக்கு அது வாங்கக்கூடாது. தெளிவா இருங்க. கர்த்தர் நமக்கு நல்ல ஞானங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். விசேஷமா நீங்க யாத்ராகம் புஸ்தகம் அதனுடைய முப்பத்தி ஆறாம் அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்தை நீங்க பாருங்க. கர்த்தருடைய வேலை செய்வதற்கு கர்த்தர் அவர்களை விசேஷித்த ஞானத்தினால அவங்களை என்ன செய்தாராம், கர்த்தர் அவர்களை நிரப்பினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரத்தை நீங்க எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, தேவனுடைய ஆலயம் கட்டுவதற்கு இடங்கள் எல்லாவற்றையும் அவங்க ப்ரிப்பரேஷன் பண்ணும் பொழுது அவங்களுக்கு வேண்டிய தெய்வீக ஞானத்தை கர்த்தர் கொடுத்தார். அதே போல கர்த்தர் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அஹ் சில ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு தரணும். இன்னைக்கு எத்தனையோ ஊழியர்கள் ஞானம் இல்லாம வாங்கிட்டு பில்டிங் கேட்டுக்கிட்டு, ஐயோ அனுமதி கிடைக்கல, ஐயோ இவ்வளவு பிரச்சனை இருக்குதா, ஐயோ நாங்க தெரியாம வாங்கிட்டோம் அப்படின்னு சில அநேகர் என்ன செய்ய வருத்தப்படுறாங்க. அதற்காக தான் நான் இந்த பதிவை உங்களுக்கு என்ன செய்யறேன், இளந்துளிர் நிகழ்ச்சியில உங்களுக்கு போடுறேன். தொடர்ச்சியா இந்த காரியத்தை நான் உங்களுக்கு சில காரியங்களை குறித்து நான் இனி இதை போடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய ஆதரவு இருக்குமானால் நிச்சயமா இன்னும் அதிகமான தகவல்களை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.